யுனெஸ்கோவின் உலக பிரதான சின்னமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டையை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தின தகவலை தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலக பிரதான சின்னமாக அறிவிக்கப்பட்ட செஞ்சி கோட்டையை ஒரு சுத்து சுத்தி வந்துடலாம். தமிழ்நாட்டுல பல கோட்டைகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய கோட்டைகள்ல செஞ்சி கோட்டை அப்படின்னு சொன்னா உண்மையாவே சின்ன வயசுல இருந்து என்னை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஸ்கூல் ட்ரிப்பா போகும்போது கூட செஞ்சி கோட்டைக்கு கண்டிப்பா கூட்டிகிட்டு போவாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல பேருக்கு இந்த கோட்டை கண்டிப்பா போயிருப்பாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கோட்டையை உலக ஆஹ் பிரதான சின்னமாக யுனெஸ்கோ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி நாம விளக்கமா விரிவா பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் இந்த கோட்டை வந்து எவ்வளவு பரப்பளவு, எவ்வளவு விஷயம் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். செஞ்சி கோட்டை மட்டும் பாத்தீங்கன்னா பதினோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு வந்து கொண்டிருக்கு. செஞ்சிக்கோட்டை சத்ரபதி சிவாஜியால் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் தலை சிறந்த உட்புக முடியாத கோட்டை என்று பாராட்டப்பட்ட ஒரு கோட்டையா வந்து பார்க்கப்படுது. விழுப்புரம் மாவட்டத்துல இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா ஒரு சுற்றுலா தலமா வந்து இருக்கு. ஆஹ் சோழர் காலத்துல சிங்கபுரி என்று அழைக்கப்பட்ட செஞ்சி இதுவே வந்து பாத்தீங்கன்னா திரிந்து செஞ்சி அப்படின்னு வந்து மாறிச்சு. சோழர்கள் பலவீனம் அடைந்த ஆஹ் அடைஞ்சதுக்கு அப்புறம் அனந்தகோன் என்ற குறுநில மன்னர் கோணர் வம்ச ஆட்சியில பதிமூணாம் நூற்றாண்டில் வந்து நிறுவினாரு. அதைத் தொடர்ந்து பதிமூணாம் நூற்றாண்டிலே கோன் சமூக வசத்தால் இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்டுச்சு. ஆனந்த கோன் எனும் அரசால் கட்டப்பட்டு பின்னர் கிருஷ்ண கோன் எனும் அரசால் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று மலைகளை அரணாக கொண்டு சுமார் பதிமூணு கிலோமீட்டர் சுற்றளவை கொண்டு மிகப்பெரிய அரணா வந்து இருக்கு. செஞ்சிக்கோட்டை மட்டும் பார்த்தீங்கன்னா பதினோரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டு அமைஞ்சிருக்குது. செஞ்சிக்கோட்டை சத்ரபதி சிவாஜியால் இந்தியாவின் தலை சிறந்த உட்புகாத முடியாத கோட்டை என்று பாராட்டக்கூடிய அளவுக்கு கட்டப்பட்டிருக்கு. ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை வந்து கேக்கின் ட்ராய் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இது முக்கியமான தேசிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டது. தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அது அப்பவே கொண்டு வந்துட்டாங்க. இந்த நிலையில இந்த உலக பிரதான சின்னமாக செஞ்சிக்கோட்டை அறிவிக்கப்பட்டது. யுனெஸ்கோவின் உலக பிரதான சின்னங்களில் செஞ்சிக்கோட்டை இடம்பெற்றது. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிக்கோட்டையை சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. உண்மையாவே அதிகப்படியான சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய விதத்துல செஞ்சி கோட்டை வந்து இருக்கும். பார்க்கும் போதே பல வியப்பான விஷயங்களை வந்து இருக்கும். ஏன்னா மலை வந்து மூன்று வெவ்வேறு மலைகள், அதை பார்க்கும் போதே பயங்கர வியப்பா இருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த கோட்டையை வந்து அமைச்சிருக்காங்க. யாருமே உட்புகாத வண்ணம் அந்த கோட்டையை வந்து அமைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான கோட்டை தான் செஞ்சிக்கோட்டை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா யுனெஸ்கோ வந்து நம்ம செஞ்சிக்கோட்டைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உலக பிரதான சின்னமாக அதை அறிவிச்சது உண்மை வரவேற்கத்தக்க விஷயம் தான். தமிழர் என்று சொல்லலாம், தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளுடைய தலை தமிழர்களுடைய சிறப்பும் தமிழர்களுடைய வலிமையும் தமிழர்களுடைய பெருமையும் உலகம் முழுக்க வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா செஞ்சிக்கோட்டை பத்தின ஆஹ் அரிய தகவல் வந்து நீங்க தெரிஞ்சுட்டு போய் நீங்க தெரிஞ்சுக்கிற தகவல் உங்க பிரச்சனை உங்களுக்கு தேவைப்படுச்சு உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.